Hello friends, welcome to Global Public Service channel.
இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் பெண்களுக்கு தொழில் செய்ய 10 லட்ச ரூபாய் கடன் உதவி வந்து வழங்குறாங்க. இதில் 2 லட்ச ரூபாய் மானியமும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஸ்கீமுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன மாதிரியான டாக்குமெண்ட் தேவைப்படும், எந்த மாதிரியான தொழிலாம் செய்யலாம், இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசு சார்பில் இந்த ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்கு மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பெண்களுக்காக தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் உற்பத்தி, சேவை மற்றும் வணிகம் சார்ந்த தொழில்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வரை வங்கி கடனுதவியும் 25%, அதாவது அதிகபட்சமாக 2 லட்சம் வரைக்கும் மானியம் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு உரிய பயிற்சியும் வழங்கப்படும். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்ப மற்றும் சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட அனைத்து உதவிகளும் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தகுதியானவர்கள் ஆவார்கள். SC ST ஆதரவற்ற கைம்பெண்கள் ஆகியோருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதேமாரி எந்தமான நீங்கள் பண்ணலாம், என்னமான தொழிலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ மட்கும் பொருட்கள் தயாரிப்பு, விவசாய உற்பத்தி கழிவுகளில் தவிடு வைக்கோலிருந்து பொருட்கள் தயாரித்தல், தென்னை நார் மூலம் தயாரிக்கப்படும் செடி வளர்க்கும் தொட்டிகள், காகித கழிவுகளிலிருந்து பென்சில் தயாரித்தல், ஆடை வடிவமைப்பு, அலங்கார அணிகலன்கள் தயாரிப்பு, கண்ணாடி ஓவியம், கண்ணாடி பொருட்கள் தயாரிப்பு, பட்டு நூல் அணிகலன் தயாரிப்பு, வீட்டில் தயார் செய்யும் உணவுப் பொருட்களை விற்பனையகம், யோகா நிலையகம், உடற்பயிற்சி நிலையகம், சலவை நிலையங்கள், மணப்பெண் அலங்காரம் நிலையம், மெகந்தி மற்றும் டாட்டூ நிலையம், சத்துமாவு உருண்டைகள் தயாரிப்பு, சத்துமாவு சார்ந்த பேக்கரி உணவுப் பொருட்கள் தயாரிப்பு நிலையம், தானிய வகையில் தயார் செய்யும் ஐஸ்கிரீம், எலுமிச்சை எண்ணெய் தயாரிப்பு, வெட்டிவேர் எண்ணெய் தயாரிப்பு போன்ற இது மற்றும் இதர தகுதியான தொழில்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த தொழிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா முன்னுரிமை கொடுத்து உடனடியாக உங்களுக்கான லோன் அமௌண்ட்டை சாங்ஷன் பண்ணுறாங்க. இதை தவிர்த்து மீதி இருக்க தொழில்களும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. ஸோ இத்திட்டத்தில் பயன்பெற விருப்பம் இருக்கவங்க ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுங்க அப்படின்றத ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பெண்களுக்காகவே இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, தொழில் செய்வதற்காகவே நல்ல ஒரு இனிஷியேட்டிவ்னே சொல்லாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்கீம் பற்றி நம்ம முழுமையாக வந்து பார்க்கலாம். ஓகே, முதல்ல இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. msmeonline.tngovernment.in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட்டுங்க. நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு லோன் வேணுனாவே இந்த வெப்சைட் மூலமாக நிறையா ஸ்கீம் கொடுத்துருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக தேவைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க எந்த ஸ்கீமுக்கு உங்களுக்கு வீடியோ வேணும், அதை நான் மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போதைக்கு பெண்களுக்காக ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், புதுசாக தமிழ்நாடு உமன் என்டர்பிரனர் எம்பவர்மெண்ட் ஸ்கீம்னு ட்வீஸ். ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ லோட் ஆகிட்டு இந்த மாதிரி தாங்க ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஸ்கீம் தான் இப்போதைக்கு தமிழக அரசு புதுசாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க இதெல்லாமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அபவுட்னு இருக்க பாருங்கள், இதில் போயிட்டு ஸோ ட்வீஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இதெல்லாமே நம்மளே ஆல்ரெடி பார்த்தா தான் யார் அப்ளை பண்ணலான்னா பெண்கள் அப்ளை பண்ணலாம், தேர்ட் ஜெண்டர் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளே இருக்காங்க பாருங்க, அவங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாங்க. இதுக்கு கல்வி தகுதியெலாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதிகபட்சமாக 10 லட்சம் வரைக்கும் கடன் உதவி வந்து வழங்குறாங்க. மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே 10 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கடன் உதவி வந்து வழங்குறாங்க. இந்த 10 லட்சத்தில் உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வந்து உங்கள் பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னா 5% கண்டிப்பாக நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணியே ஆகணும். மற்றதெல்லாமே உங்களுக்கு லோனாக ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ 5% அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தனிநபர் மானியம் திட்ட மதிப்பில் 25% நீங்கள் வந்து வாங்குற லோன்லேருந்து 25% சப்சிடி கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக 2 லட்சம் வரைக்கும் சப்சிடி கிடைக்கும். இப்போ நீங்கள் 10 லட்ச ரூபா கடன் வழங்குறீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபாய் தமிழக அரசு சப்சிடி கொடுக்குறாங்க அப்படின்னா 8 லட்சம் மட்டும் நீங்கள் திரும்ப செலுத்தினா போதுமானதுங்க. இந்த மாதிரி தான் சப்சிடி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதேமாரி இதுக்கு எந்த விதமான வருமான உச்சவரம்பு எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இன்கம் ஏஜ் இன்கம்லாம் லிமிட்லாம் எதுவுமே கிடையாது, அப்படியே அப்ளை பண்ணலாம். அதேமாரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த KKT scheme இருக்குது பாருங்கள், கலைஞர் இந்த ஸ்கீம் அவங்க வந்து பார்த்தா தொழில் விரிவாக்கத்திற்கும் கடன் பெற விருப்பம் இருக்கும் மகளிர் வந்து இந்த ஸ்கீம் மூலமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கலைஞர் கைவினை திட்டம் அந்த ஸ்கீமில் ஆல்ரெடி பயனடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இன்னும் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் நீங்கள் இந்த ஸ்கீம் மூலமாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கான நோக்கங்கள் இதுதாங்க. அதேமாரி வந்து பாருங்கள், கைட்லைன்ஸ் செக்யூர் எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான எலிஜிபிலிட்டி கேட்டு எல்லாமே நம்ம பார்த்தது தான், எல்லா இன்ஃபர்மேஷனுமே அவங்க கொடுத்தது தான், எதுவும் இல்லை எக்ஸ்ட்ராவாக கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே இந்த ஸ்கீம் மூலமாக பயனடைய முடியுங்க. முன்னுரிமை யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா எஸ்சிஎஸ்டிக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதாவது மூன்றாம் பாலினத்தை தேர்ட் ஜெண்டருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. டிசபிள் ஏபிள் பர்சனுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க. விடோ கேட்டகரி, டெஸ்டியூட் விடோவாக இருக்கவங்க, அப்புறம் பிலோ போர்ட்டி லைனில் இருக்கவங்க, இங்கே எல்லாருக்குமே முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க, மிஸ் பண்ணாத அப்ளை பண்ணுங்கள். அதுக்கான ஜியோ காப்பி, ஃப்ளோ சார்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு டெமோ வேணால் இந்த கைட்லைன்ஸில் போயிட்டு ஆன்லைன் பிளாங்க் அப்ளிகேஷன்ஸும் இருக்குது, ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, எப்படி ஃபில் பண்ணுறது அதை கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இதில் போயிட்டு தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் வந்து பார்த்தா தனிநபராக அப்ளை பண்ண போகலாம், பார்ட்னர்ஷிப்பாகவா அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஃபில் பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். உங்களுக்கு இந்த ஸ்கீம் குறித்து அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ வேணும், ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ வேணும் அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அது குறித்து நான் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸும் அவங்களே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு இதில் போயிட்டு நியூ அப்ளிகேஷன் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்த நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அதுக்கு முதல்ல நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் போயிட்டு ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபீஸ் ஸ்கீமுக்கு கண்டிப்பாக எப்படி அப்ளை பண்ணுறதுக்கு நான் வீடியோ போடுறேன். அதுக்கு அந்தளவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை குறித்து நான் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஓகே, இதை தவிர்த்து இந்த ஸ்கீமுக்கு எந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்னா இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் ஆதார் கார்டு கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணணும், உங்கள் ரேஷன் கார்டு அட்டாச் பண்ணணும், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு கண்டிப்பாக தேவைப்படுங்க. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் உங்களுக்கான ஜாதி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் not mandatory, கட்டாயம் கிடையாது. ஸோ உங்ககிட்ட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸை அட்டாச் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா அது கட்டாயம் கிடையாது. அதுக்கப்புறம் கொட்டேஷன் வித்து GST number கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த கொட்டேஷன்லாம் வாங்கணும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ செலவாகும் வித் அவங்க வெண்டாருடைய GST நம்பரோட நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, பேங்க்கு பாஸ்புக் கேட்டிருக்காங்க. நீங்கள் முன்னுரிமை இருக்கீங்க, அதாவது SC ST அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்டும், அதேமாரி வந்து தேர்ட் ஜெண்டராக இருக்கீங்க, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருக்கீங்க, விதவையாக இருக்கீங்க, ஆதரவற்ற விதவையாக இருக்கீங்க, அந்த மாதிரி ஸ்பெஷல் க்ரைட்டீரியாவில் வரீங்க அப்படின்னா அதுக்கான முன்னுரிமைக்கான டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கீங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்கீமுக்கான முக்கிய நோக்கங்கள். தமிழக பெண்களுக்காக தமிழக அரசு புதிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து பயனடைங்க. கண்டிப்பாக இதுக்கான வீடியோ நான் வந்து மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு அப்டேட்டாக வந்து சேரும்.